வணக்கம், இது tamil dialogue 2.0. Muthu title அடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு, நம்புனாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அருணுடைய எவிக்ஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரயான் அருண் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரயான் வந்து சொல்றாரு, இப்ப உள்ள வந்தவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒன்றும் பண்ணவே தேவையில்லை, கப் எடுத்து நீங்கெல்லாம் முத்துக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது கிளியரா ஒரு வின்னர் இருக்காங்க, நமக்கு அப்படி தெரியல. உடனே அருண் சொல்றாரு, அது டாப் 2 3 4 அந்த மாதிரியானா இல்ல, கிளியர் கட்டா ஒரு வின்னர் வந்துட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யாரை பத்தி எல்லாம் என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு விட்டு போட, அவரு ரயான் வந்து அப்பவே சொல்றாரு ஆரம்பத்திலே, I still believe in magic, நான் வந்து போன வாரம் ஒன்று சொன்னேன் நம்புறேன்னு, அதே போலதான் நடந்துச்சு, அதனால நான் இப்பவும் நம்புறேன் அப்படின்லாம் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வாரம் என்ன நடந்துச்சு, டிடிஎஃப்ல ஃபவுல் பண்ணி வாங்கினாரு இவரு. அதுவும் நடுவில் ஒரு கேமை நிப்பாட்டி அடுத்த கேம்ல வந்து ஒரு 4 பேர் விளையாடக்கூடாதுன்னு நிப்பாட்டி என்னென்னவோ பண்ணாங்க பிபி டீம். கடைசியில நிப்பாட்டப்பட்ட ஒரு கேம்ல, அதுவும் அருணுக்கும் விஷாலுக்கும் அடிபட்டதுனால நிப்பாட்டினாங்க. அந்த கேம்ல அந்த மூமெண்ட்ல முத்து வந்து ஃபவுல் பண்ணிட்டாரு அப்படின்லாம் மாத்தி உருட்டி வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டாங்க. ரயானுக்கு கொடுக்கறத வந்து நியாயப்படுத்தணும் அப்படின்னா அது பக்கத்துல பெருசா ஒரு கோடை போடணும், இல்லாத ஒரு பெரிய கோடு. ஏன்னா இவன் ஃபவுல் பண்ணிட்டான், இவங்ககிட்ட இந்த டிக்கெட்டை பறிச்சு முத்து கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இந்த ஃபவுலை மறைக்கிறதுக்காக இல்லாத ஃபவுலை வந்து கிரியேட் பண்ணாங்க. அது வந்து இவர் எதிர்பார்த்ததான் நடந்துருச்சான். அதனால இன்னொரு மேஜிக் நடக்கும். மேஜிக் மேஜிக் போன சீசன்ல ஒரு மேஜிக் இருந்தது இல்ல, டேய் அவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் அந்த மென்டாலிட்டியில இருக்கிறவனா நீ, இப்ப அவங்க ஒரு கேமர் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களே உருட்டிட்டு இருந்தாங்கல்ல, கேவலமான விஷயம் எல்லாம் பண்ணிட்டு கேம்னாங்கல்ல, அந்த மாதிரி போல இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு கூட இவன் இறங்கல, இவன் கேமே ஆடல, ஊர் கேள்வி மாதிரி அங்கங்க உட்காந்து நான் முத்துவை வந்து முடிச்சு விட்டேன், எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். அவரு சொன்ன மாதிரியே அருண்கிட்ட போய் என்ன சொன்னான் இவன் நேரடியா முத்துவை அடிக்கிறதுக்கு பயந்துகிட்டு பவித்ரா கிட்ட உட்காந்து சௌந்தர்யா கிட்ட உட்காந்து அங்க கதை பேசிட்டு இருந்தாங்க. அதனால எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னு இவன் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அருணை வந்து முத்துக்கு எதிராக திருப்புறதுக்கு ஒரு பிளான் போட்டான். அதனாலதான் அருணை கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்க சூப்பரா ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க வந்து இங்க நெகட்டிவா கூட இருக்கட்டுமே ப்ரோ, பாசிட்டிவ் நெகட்டிவ் இதுதான் ப்ரோ ஸ்டேஜில் நிற்கும், நீங்க சூப்பரா ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க அப்பவே கரெக்டா ப்ரெடிக்ட்லாம் பண்ணீங்க, நீங்க வந்து அந்த கேமை ஆடினீங்கன்னு வச்சுங்களேன் அப்படின்லாம் மண்டையை கழுவிட்டு இருந்தான் அருண் கிட்ட. அருண் வந்து இல்லப்பா எனக்கு கேரக்டர் தான்ப்பா முக்கியம், எனக்கு நல்ல பேர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜகா வாங்கிட்டாரு. ஸோ அதனால ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் நான் அப்ப சொன்னல ப்ரோ, அதான் நடந்துச்சு ப்ரோ, முத்துக்கு வந்து பேக் ஃபயர் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால ஒரு மேஜிக் நடக்கும்னு நம்புறாரு இவரு. இப்ப அருண் வந்து கேக்குறாரு, சரி யாரெல்லாம் பத்தி என்னெல்லாம் சொன்னாங்க சொல்லுங்க அப்படின்னும் போது ஜாக்லின் பத்தி சொல்லும்போது நெகட்டிவா ஆரம்பிச்சு பாசிட்டிவா வந்துட்டாங்க. சௌந்தர்யா பத்தி சொல்லும்போது இங்க இங்க வந்து டாஸ்க்கு இந்த கேமை தாண்டி ஒரு கேம் இருக்கு, அந்த கேம் அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு பிஆர் கேமு. ஸோ அதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பவித்ரா, அவங்க பவித்ராவை ஏன் வீக்கா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணே கேட்கிறாரு. பவித்ரா வந்து இவங்களுடைய எவிக்ஷன் லிஸ்ட்ல இருந்தாங்கல்ல, பவித்ரா, விஷால், அருண் இந்த 3 பேர்ல ஒருத்தர் தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால பவித்ராவை ஏன் வீக்கா நினைக்கிறாங்க அப்படின்லாம் இவர் கேட்க, அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்க போல இருக்கு வெளியில அப்படின்றாங்க. சரி, உன்னை பத்தி என்னடா சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, ரயானை பத்தி சொல்லும் போது நான் ஃப்ரெண்ட்ஸோடவே வந்துட்டேன் சேஃபா, சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த கோவா கேங்கோடவே சேஃபா வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் அதை பிரேக் பண்ணிட்டேன். எப்பப்பா பிரேக் பண்ணேன்னா அந்த டிடிஎஃப் ஜெயிச்சதுனால பிரேக் பண்ணிட்டாராம். அந்த டிடிஎஃப் விட இவர் நினைச்சிட்டு இருக்கிறது முத்துவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான்ல அந்த பச்சை மண்டை. ஸோ அதனால அவரு சொல்றாரு நான் பிரேக் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்றாரு. என்ன பிரேக் பண்ணாருன்னு தெரியல நமக்கு. விஜேஎஸ் தான் அதை பிரேக் பண்ணாரு, பிரேக் பண்ண மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குனார். இவர் எதுவும் பண்ணல. அருணை பத்தி அருண் சொல்றாரு, என்னை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க நல்லா ஸ்டார்ட் பண்ணீங்க ஆனா வந்து கண்டினியூ பண்ணல அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் விஷால் பத்தி ஆல்ரெடி தெரியும், விஷாலை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு. ஜெஃப்ரியை பத்தியும் நெகட்டிவா வந்தது, அது வெளியில தப்பா போயிருக்கு போல இருக்கு. அர்ணவ் வந்து சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்ற அப்படி. சரி, உன்னை ஏதாவது மண்டையை கழுவுனாங்களா அப்படின்னா, என்னை வந்து ஒன்றும் பண்ண முடியாது அவங்க, ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி டிக்கெட் ஜெயிச்சுட்டேன், அதனால என்னை பொட்டி எடுக்கிறத நோக்கி தள்ளினாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு ரயான். எஸ், அதை பண்ணது வந்து ரவீந்திரன் அதை பண்ணாரு, ட்ரை பண்ணாருன்னு வச்சுங்களேன். நீ வந்து already rank holder, already finalist, அதனால வந்து நீ பொட்டி எடுத்துட்டு போனோம்னா இது சன்மானம், ரேங்க் கார்டையும் சன்மானத்தையும் எடுத்துக்கிட்டு ராஜா மாதிரி போயிட்டே இருக்கலாம். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா சூப்பரா கேம் ஆன மஞ்சரியாலேயே பவித்ராவையும் அருணையும் தாண்ட முடியல, விஷால் இவங்களை தாண்ட முடியல ஓட்டுல. அப்படி இருக்கும்போது நீ அவங்கள விட 25 மடங்கு அதிகமா ஓட்டு வச்சிருக்கிற டாப் 2 நீ எப்படா அடிச்சு நிமித்த முடியும், வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொலிச்சுன்னு மூஞ்சி நிறவே சொல்லிட்டாரு. ஆனா இவரால் ஏத்துக்க முடியாதுல்ல, இவர் தன்னை பெரிய கேமர் நினைச்சிட்டு இருக்காருல்ல இந்த பச்சை மண்டை. ஸோ அதனால அப்படி சொல்லியும் இவருக்கு ஏறல. அப்ப முத்துவை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் பத்தி என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாரு அருண். தீபக் வந்து முத்து மேல வைக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, தீபக் பண்ற தப்ப கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. இன்னொன்னு, தீபக் வந்து ஒரு நாளுக்கு மேல அந்த பிரச்சனையை வளர விட மாட்டேங்கிறாரு, அது பாசிட்டிவ் தானே அப்படின்னா, இல்ல இல்ல அதை நெகட்டிவா தான் சொல்றாங்க, சீக்கிரமா முடிச்சிடுறாரு, வீக்கெண்ட் வரை போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டு தான். தீபக் வந்து அது மாதிரி பண்ணல. இந்த டப்பா கிட்டே போய் காலில் விழுந்தார்ல, பண்ணாத தப்புக்கு இந்த டிஸ்கிரிமினேஷன் லெவல்ல அந்த லேபருங்கிற விஷயத்த எடுத்துட்டு போனது இந்த டப்பா. ஆனா அவரு போய் காலில் விழுந்து கதறினாரு, டே விட்டுறா டே, இது வெளியில தப்பா போயிடும்டா, ப்ளீஸ்டா, வேற எதுலயாவது நம்ம அடிச்சுக்கலாம்டா, சண்டை போட்டுக்கலாம்டா, இதை மட்டும் விட்டுறா அப்படின்லாம் அழுதாரு. அந்த லெவலுக்கு போயிருக்க வேணாம். ஸோ அது வந்து தீபக் கேம். அப்ப முத்துவை பத்தி என்ன சொன்னாங்கன்னு கேட்கும்போது முத்துவை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா அவங்க கிளியரா வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ரவீந்திரன் வந்து ஓப்பனாவே சொல்றாரு முத்துக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு. அப்படின்னா அவங்க வந்து சொல்றாங்கன்னா அப்ப கிளியரா கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல யார் வின்னரோ அவங்க பக்கம் தானே போய் நிற்பாங்க, அதனால போய் அவங்க நிக்கிறாங்க அந்த பக்கம். ஸோ கிளியரா ஒரு வின்னர் இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னு தெளிவா பையன் புடிச்சிட்டான். இவன் ப்ரிடிக்ஷன் கரெக்டா தான் இருக்கு, ஆனா அந்த ப்ரிடிக்ஷனை ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை. அவர் சொல்றாரு அப்புறமா, ஆனா அவங்க என்னவாது சொல்லிட்டோம், I still believe in magic அப்படிங்கிறாரு. மேஜிக்கா நடக்கும் நடக்கும்பா. இதுல அருண் வந்து இது இவங்க சொல்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த எவிக்ஷன் இருக்குல்ல, இந்த எவிக்ஷன் வந்து மாறிச்சுன்னு வச்சுங்களேன் மொத்தமா அவங்க கேமே கொலாப்ஸ் ஆயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியில எவிக்ஷன் அவங்க சொன்ன அந்த லிஸ்ட்ல இருந்து தானே வந்தது. இப்ப ரீப்ளேஸ் யாரா பண்ணுவீங்க அப்படின்னும் போதும் அருண் விஷால் தான் இவரு சொன்னார்னு நினைக்கிறேன்ல, அர்ணவ். அர்ணவ் மட்டுமே இல்ல, சாச்சனாவும் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, அருண் பேர் எடுத்துட்டு வந்தாங்க, டேஞ்சர் ஜோன் சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு, அருணை தூக்கிட்டாங்களா? அருணை தூக்குற வரை பார்த்தீங்கன்னா அவர் உள்ள இருந்து சொன்னது, இந்த காஸ்மாஸ் இருக்கு, அப்புறம் யூனிவர்ஸ் இருக்கு, நம்ம அதுகிட்ட கேட்கலாம், அது கேட்டா நம்ம கொடுக்கும், மக்கள் சக்தி தான் எல்லாம், நம்ம வந்து கேட்க தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, அந்த எவிக்ஷன் மாறுச்சுன்னா எல்லாமே மாறும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இவரும் வந்து I still believe in magic அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு இந்த பச்சை மண்டை. கடைசியில அருணுக்கு பாயாசம் போட்டாங்களா? இப்ப இதுவரை I believe in மேஜிக்னு நம்பிட்டு இருந்தார்ல அந்த பச்சை மண்டை, மொத்தமா அந்த கோட்டையே சுக்குநூறா உடஞ்சிருச்சு. நீ நல்லா கவனிச்சீங்கன்னா அருண் எவிக்ட் ஆகும்போது அருண் மேல இருக்கிற பாண்டு, அருண் கிட்ட இருக்கிற பாண்டு, அருண் மேல இருக்கிற பாசம், இதுக்காக அழுது அப்படி எப்ப இவங்க ரெண்டு பேரும் பாசமா ஒன்னா இருந்தாங்க? ஒரே ஒரு முறை முத்து அடிக்கிறதுக்காக அருணை திருப்புறதுக்கு ட்ரை பண்ண, அவ்வளவுதான், அவரு சிக்கல. அப்புறம் ஏன் நீ உடஞ்சி அழுத? ஜாக்லின் கேட்கும் போது இவர் சொல்றது, என்ன யாரு போகும்போதும் நான் அழுவல, இங்க ஏன்னா திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒண்ணு நடக்கும் போதுனால இவன் அழுததுக்கு காரணம், இவன் ப்ரிடிக்ஷன் படி பாத்தீங்கன்னா அருண் லிஸ்ட்லயே இல்லை. ஸோ வேற பக்கம் அவர் ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அது நடந்ததுன்னா அப்ப நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். கடைசியில அருணை தூக்குனதும் அப்ப இல்லையா, கப்பு எனக்கு இல்லையா அப்படிங்கிற அந்த மொமெண்ட் வந்துருச்சு மைண்ட்ல. ஸோ அதனால பச்சை மண்டை கண்ணில் தார தாரையா தண்ணி கொட்டுது. இதை பார்த்து அருண் வந்து, யாரா இவன் விஷாலுக்கு மேல பர்ஃபார்ம் பண்றானே, டேய் நீ என் தம்பிடா, உண்மையாவே தம்பி மாறிடா, உண்மையாவே நீ என் தம்பிடா அப்படின்லாம் அவர் ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ பாக்குறது செம்ம காமெடியா இருந்தது. இதனாலதான் இந்த இடங்கள்ல தான் அருண் வந்து டப்பாவா மாறுறாரு. அங்க ரயான் பச்சை மண்டை அழுததுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த கப்பை வாங்குற அந்த கனவு கோட்டை இருக்குல்ல, அது சுக்குநூறாக அடிச்சு நொறுக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கனவு கலைஞ்சதுனால அவர் அழுதுட்டு இருந்தா அப்படி.
இப்ப தீபக் அடுத்த எவிக்ஷன் அப்படின்னும் போது அது இன்னும் ஒரு பாதி மறுபடியும் ஒரு நம்பிக்கை இருக்கு, 50% மேஜிக் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு இனிமே சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. என்னெல்லாம் உருட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கனவு வந்து அடிச்சு உடைக்கப்பட்டதுல நமக்கு ரொம்ப ஹாப்பி, குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அருண் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு, நான் ஆல்ரெடி நிறைய வச்சுட்டேன். கடைசியா அருண்கிட்ட நல்ல குணங்களும் இருக்குல்ல, அது முதல்லயே காட்டியிருக்கலாம், அந்த காமெடி சைடு. அப்புறம் கடைசியா ஒண்ணு சொன்னார்ல போகும்போது, வெறித்தனமா ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இளைஞன் எப்படி இருப்பான்னா இப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை காட்டினார்ல, அந்த மாதிரி குவாலிட்டி தான் அருண் கிட்ட இருக்கிற நல்ல குவாலிட்டி. இந்த டபுக்கு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாத விஷால் கூட போய் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்ல, அதுதான் ஒஸ்டான குவாலிட்டிஸ். அதுதான் காரணம் அருண் வெளியே போறதுக்கு. அருணை டப்பான்னு நம்ம சொல்றதுக்கும் விஷாலோட சேர்ந்து தானே அந்த திருட்டு பிரியாணி கேங்ல முதல்ல மாட்டினது. திருட்டு பிரியாணி கூட்டத்துல சேர்ந்து திருடி அதை வந்து சொர்க்கம் மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதனால அவர் அனுப்பப்பட வேண்டியவர் தான். காரணம் அவர் தப்பான குரூப்ல இருந்துட்டாரு. தீபக் மாதிரி இந்த பக்கம் இருந்திருந்தா வேறவா இருந்திருக்கும், கேம் வேறவா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்றது, it's two லேட்ல. ஸோ அனுப்பிட்டாங்க. அருணுடைய எவிக்ஷன்ல அவர் எவ்வளோ ஷாக் ஆனாருங்கிறத தாண்டி இந்த பச்சை மண்டை தான் பயங்கரமா ஷாக் ஆச்சு. இனியும் ஆகும், அடுத்தடுத்த சிறப்பான சம்பவங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பேசாம பெட்டி எடுத்துடுறா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இனி நினைக்கிறா அப்படியா, இல்லை இன்னும் 50% மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை மண்டை நம்புதான். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.